குட் மார்னிங் மக்களே. இன்றைக்கி நம்ம வெயிட் லாஸ் சேலஞ்சில் அஞ்சாவது நாளுங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் எவ்வளோங்கிறது செக் பண்ணிடலாம். நேற்று பார்த்திங்கன்னா நம்ம செவன்ட்டி ஃபோர் கேஜி இருந்தோம், சரிங்களா? இன்றைக்கி seventy four point three five, no ப்ராப்ளங்க, சரிங்களா? அது அப்படி தான் இருக்கும், முன்ன பின்ன காட்டும். நம்ம ஏன்னா ஒரே இதில் கம்மியாகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை பொறுத்து, நம்ம பண்ணுற எக்ஸசைஸ் பொறுத்து அது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அதுக்காக இதெல்லாம் இது பண்ணவே வேண்டாம், அது கண்டினியூ ஆகிக்கும், சரிங்களா? நேற்று செவன்ட்டி ஃபோர் இருந்தோம், இன்றைக்கி seventy four point three five காட்டியிருக்குது, ஓகேவா? ஓகே மக்களே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு லைட்டாக வார்ம் அப் பண்ணிவிட்டு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன், ஓகேங்களா? முடிஞ்சால் அது எனக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். நேற்று வந்து நம்ம ஷார்ட்டாக தான் போட்டிருந்தோம், பெரிய லா லென்த் வீடியோவாக போடல. இன்றைக்கி வேணால் நான் என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதுமே நான் ஆட் பண்ணுறேன். எக்ஸசைஸ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துக்குவேன், ஓகேங்களா?
இது பார்த்திங்கன்னா மக்களே, ஈவினிங் நான் போய் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணினதை நான் எடுத்திருக்கேன். ஜிம்மில் அதிகமாக நம்ம எடுக்க முடியல, இருந்தாலும் ஒரு சிலது மட்டும் உங்களுக்கு நான் இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். மார்னிங் நான் ஃபுட்டேஜ் வந்து நான் எடுக்கலை, சரிங்களா? ஏன்னா கேமரா இன்னொரு ஃபோன் இல்லை நம்ம கையில், அதனால் எடுக்கலை. இது என்னோடய ஃபோனு, கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து நான் ஈவினிங் பார்த்திங்கன்னா மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுவேன். இதில் பார்த்திங்கன்னா வெ வெயிட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி நான் வெயிட்டுக்கான ஒர்க் அவுட்டும் பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் வெயிட் லாஸில் ஜேர்னியில் இருக்கும்போதும் வெறும் பா நம்ம அந்த வயிற்றுக்கு தேவையான எக்ஸசைஸ் மட்டும் பண்ணால் பத்தாது, கொஞ்சம் வெயிட்டுக்கானதை இன்க்ரீஸ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணாலும் தான் நமக்கு ஈஸியாக, அதாவது குயிக்காகவும் நமக்கு வெயிட் லாஸ் ஜேர்னி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். கொஞ்சம் நம்ம வெயிட்டுக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணணுங்க, சரிங்களா? கொஞ்சம் வெயிட் போட்டு நமக்கு க ஒர்க் அவுட் பண்ணணும். அது போக நான் பார்த்தீங்கன்னா இது பார்த்திங்கன்னா ஒரு forty five minutes work out பண்ணுறேன்னா அது ஒரு ஃபார்ட்டி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகுது நான் இந்த ஸ்டா வயிற்றுக்காக நான் எக்ஸசைஸ் பண்ணிடுவேங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் பண்ணுனா மட்டும்தான் நம்ம வெயிட் லாஸ் ஜேர்னி சீக்கிரம் அச்சீவ் பண்ண முடியும். இன்னொன்று நமக்கு போட்டிருக்கிற சதையும் கம்மி பண்ண முடியுங்க. அதாவது ஃபேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணோன்னா கண்டிப்பாக நம்ம எக்ஸசைஸ் பண்ணியே ஆகணுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண பாருங்கள். முடியாதவங்க நான் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் அவுட் முடிஞ்சும் கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் வாக்கிங் போவேங்க. மினிமம் ஹண்ட்ரட் கலோரிஸ் கம்மி பண்ணிட்டு தான் வருவேன்.
ஓகே, நேற்று பா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் செக் பண்ணியிருந்தோம், seventy four point three five அந்த மாதிரி இருந்தோம். எதுக்குன்னா நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை பார்த்திங்கன்னா மூணு எடுத்துக்கிட்டோம். இன்னொன்று வாட்டர் லெவல் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதனால தான் வெயிட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. நோ ப்ராப்ளம், இன்றைக்கி அது ட்ரை பண்ணுவோம், கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவோம். கம்மியான ஒன்றும் இல்லை, பார்த்திங்கன்னா ரெண்டு சப்பாத்தி எடுத்திருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ரெண்டு சப்பாத்தி, ப பச்சை பயிறு குழம்பு வச்சுருந்தாங்க காலையில் குழந்தைகளுக்கு டிஃபனுக்கு. ஸோ அது நான் எடுத்துக்கிட்டேன் கொஞ்சோண்டு. சொரக்காய் இருந்தது மிச்சம், நேற்று வச்ச சொரக்காலாம் கொஞ்சம் இருந்தது, அதில் பார்த்திங்கன்னா நான் ஜூஸ் வச்சுக்கிட்டேன், ஓகேங்களா? மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான்.
ஆஃப்டர்நூன் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நான் என்னென்ன கண்டினியூ பண்ணுறேங்கிறது வீடியோ மேக் பண்ணி இது பண்ணுறேன். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு கரெக்டாக நல்லதாக எடுத்துக்காங்க. அதே மாதிரி டயட் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மார்னிங் அதே மாதிரி வாக்கிங் போங்க, இல்லைன்னா எக்ஸசைஸ் பண்ணுங்கள் ஆஃப் அன் ஹவர். கண்டிப்பாக பண்ணிடலாம், வெயிட் லாஸ் பண்ணிடலாம். கொஞ்சமும் சேஞ்ச் பண்ணிட வேண்டாம், சரிங்களா? ஓகே
மார்னிங் லெவன் தேர்ட்டிக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் லஞ்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முட்டை, சரிங்களா, ஆம்லெட் பண்ணிட்டேன். அதுபோக உருளைக்கிழங்கும் வெந்தயக்கீரையும் சேர்ந்து பொரியல் மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. அது வந்து குழந்தைகளுக்கும் கொடுத்துட்டோம், அதை நானே எடுத்துக்கிட்டேன். அது போக பார்த்திங்கன்னா பச்சை பயிறு குழம்பு, ஓகேவா. இதுவே என்னோடய ஆஃப்டர்நூன் லஞ்சு. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒன்றரை லிட்டர் தண்ணி கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு three thirty four four ஓ கிளாக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் ஒரு ஆரஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க.
ஓகே இப்போ நம்ம பார்த்திங்கன்னா மார்னிங் ஈவினிங் போய் எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்தேங்க. இப்போ பசி இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா வரும்போது வாட்டர் மெலான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ பார்த்திங்கன்னா தர்பூசணி, சரிங்களா, ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அதில் ஆஃப் கட் பண்ணி நைட்டுக்கு இதுவே போதும். இதில் சுகர் இருக்குது, நீர் சத்துக்கள் ஜாஸ்தி இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா பெரிய பசி இல்லை, அதனால் நான் இதை எடுத்துக்கிறேன். ஸோ இதோட இந்த ஃபிஃப்த் டே வெயிட் லாஸ் ஜேர்னியை நான் ஸ்டா க்ளோஸ் பண்ணிக்கிறேன். எல்லோரும் அளவாக சாப்பிடுங்க. வெயிட் லாஸ் உங்களோட எவ்வளோ கிலோ நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை அச்சீவ் பண்ணிடலாம். Okay, thank you, good night.